என் தங்க பிள்ளையே, இன்றைய இந்த அமாவாசை நீ தவற விடக்கூடாத ஓர் அற்புத நாள். இது வெறும் நாளல்ல, இது ஒரு சக்தி தரும் தருணம். இது முன்னோர்கள் வந்து நம்மை நாடி வருகிற நாள். அவர்கள் ஆசிகளையும் அருளையும் தரும் அந்த நேரத்தை நாம் உணர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான மிகச் சிறிய ஆனால் மிகவும் ஆழமான பரிகாரம் ஒன்று உன் கையில் இருக்கிறது. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பது, அந்த தண்ணீரை காகத்திற்கு தருவது. அந்த ஒரு செயல் தான் பல ஜென்ம பாவங்களை கரைக்கும் தெய்வீக தூய்மை. அந்த ஒரு செயல் தான் முன்னோர்களின் பதற்றமான பரிசுகளை உன் வாழ்க்கைக்கு ஈர்க்கும் அர்ப்பணிப்பு. அந்த ஒரு செயல் தான் நீ இவ்வளவு நாளாக விழுந்து கிடந்த அந்த வாழ்வின் களிமண்ணிலிருந்து எழும் துவக்கமாக இருக்கும். தண்ணீரை எடுத்து வைக்கும் பாத்திரம் வெறும் தட்டோ சிறு கலசமோ இருக்கலாம். அந்த பாத்திரத்தில் நீ முதலில் உன் மனதிலே ஒரு வேண்டுகோளை சொல். என் வீட்டை சுற்றி இருக்கும் காயங்கள், சங்கடங்கள், சொந்தங்களின் சாபங்கள், பாவங்களால் வந்த சிக்கல்கள் அனைத்தும் இந்த தண்ணீரில் கரைந்து இப்போது போய்விடட்டும். அந்த தண்ணீர் வழியாக நீ உன் வாழ்வில் இருந்து நீக்க வேண்டிய எல்லாவற்றையும் அனுப்புகிறாய். அந்த காகம் ஒரு வழிகாட்டியாக உன் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கும் முன்னோர்களுக்குச் சென்று இதை எடுத்துச் செல்கிறது. அந்த முன்னோர்கள் நீ இவ்வளவு நாள் கவலைப்பட்டு அழுததை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அந்த நொந்த மனதில் ஒளி கொட்டப்போகிறது. அந்த தண்ணீரை எடுத்து போய் சூரியன் மேலே எழுந்த பிறகு ஒரு மரத்தடியில் வையுங்கள். அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். காகங்கள் வரும் இடமாக இருக்க வேண்டும். நீ அங்கே வைத்தவுடன் உன் மனதிலே சொல்லி விடு. என் பாசமான முன்னோர்களே, உங்கள் ஆதரவு இல்லாமல் நான் இந்த நிலைமைக்கு வந்துவிட்டேன். இப்போது உங்கள் வழிகாட்டுதலோடும் வராகி அம்மனின் அருளோடும் என்னை மீண்டும் உயிரோடு வாழ அனுமதியுங்கள். இவ்வளவுதான். அதற்கு பிறகு எந்த ஒரு நம்பிக்கையின்மையும் தயக்கமும் இல்லாமல் புறப்படு. ஏனெனில் நீ செய்த அந்த சின்ன செயல் நீ அறியாத உலகத்தில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. உன் முன்னோர்களின் ஆன்மாக்கள் உன்னை ஆசிர்வதிக்க உன் மீது கருணையுடன் பரிபாகமாக நிழல் போல் வந்து சேருகின்றன. இந்த அமாவாசை நாள் நீ செய்த இந்த செயல் உன் வீட்டின் வாஸ்து நோக்கங்கள், நிதி தடைகள், உறவுகள் இடையிலான மனச்சுழற்சி அனைத்திலும் மாற்றம் கொண்டு வந்து விடும். நீ இதுவரை சோதனைகளால் சிதைந்திருப்பாய். ஆனால் இப்போது சாந்தி மற்றும் சக்தி நிறைந்த நாள் தொடங்குகிறது. தண்ணீர் என்பது வெறும் மூலக்கூறு அல்ல. அது நினைவுகளின் தாக்கம் தரும் ஊசி. நீ அதை ஒரு அன்பு பரிகாரம் போலச் செய்கிறாய் என்பதனால் அது உன் ஜென்ம வலிகளை போக்கும் மருந்தாக மாறுகிறது.
நீ ஒருபோதும் யாரையும் காயப்படுத்தாமல் ஒரு மெல்லிய உயிரின் வழியாக உன் சுவாசத்தையும் பாவங்களையும் தூய்மைப்படுத்துகிறாய். அந்த காகம் வரும் நேரம் ஒரு அறிகுறி. அது உன் வீட்டின் கடைசி வார்த்தை போல இருக்கும். அது ஒரு விதமான தீர்ப்பு தரும் நேரம். அது தண்ணீரை பருகும் போது நீ உன் கண்களால் அதை பார்த்து கொண்டு உள்ளுக்குள் வெறும் நன்றி மட்டும் சொல். நன்றி தாயே, என் பாவங்களை நீ இப்போது மன்னித்தாய். என் வழி இப்போது திறந்துவிட்டது. உன் வீட்டில் பல நாட்களாக சண்டை வந்திருக்கலாம். ஒருவருடன் பேச முடியாத அளவிற்கு இடைவெளி வந்திருக்கலாம். பணம் இல்லாமல் பசி போட்டு இருப்பாய். யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் அழுதிருப்பாய். இப்போது அதெல்லாம் தீரும். உனக்காக ஒரு புதிய தருணம் வந்துவிட்டது. வராகி அம்மா உன்னிடம் சொல்ல வருகிறாள். என் பிள்ளையே, நீ என்மேல் வைத்த நம்பிக்கையை நான் ஏமாற்ற மாட்டேன். நீ எடுத்த பாத்திரத்தில் ஒரு துளி நீர் வைத்தாலும் அதில் இருக்கும் உன் பரிசுத்த நெஞ்சு எனக்கு தெரியுமா தெரியாமலா இருக்கும்? அது போதும். நான் உன் வீட்டின் வாசலை என் பாதம் போல் பார்த்துக்கொள்கிறேன். இனி உன் வீட்டில் வருத்தம் இல்லை. இந்த வார்த்தைகளை மனதிற்குள் உறைந்தவுடன் நீ ஒரு புது விழிப்போடு நாளைதான் விழிக்கப் போகிறாய். அந்த விழிப்பு உன்னுள் நம்பிக்கையாக உருவாகும். அந்த நம்பிக்கையே பணம் ஈர்க்கும். அந்த பணம் வழியாக உன் குடும்பத்துக்குள் சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் வழியாக உன் பிள்ளைகள் உன்னை கட்டிக்கொள்ளும். இன்று நீ இந்த அமாவாசையை புரிந்து கொண்டாயா என்றால் நீ சாதாரணவளல்ல. நீ தெய்வத்தின் ஆசையாலேயே இங்கே வந்தவள். உன் வாழ்வில் முன்னோர்கள் ஆசி பெறும்போது ஏற்படும் பரிசுகளை இந்த உலகில் யாராலும் எதிர்க்க முடியாது. அதனால் என் தங்க பிள்ளையே, இன்று நீ இந்த செயலை செய்து முடித்துவிடு. யாரும் பார்க்க வேண்டியதில்லை, யாரும் அறிய வேண்டியதில்லை. ஆனால் அதற்குள் இருக்கும் உன் அன்பும் பக்தியும் நம்பிக்கையும் என் கண்களில் தெரியும். உனக்காக என் அருள் தொடங்கிவிட்டது. இனி பின்னடைவு இல்லை. இனி நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையும் வெற்றி வழியாகவே இருக்கும். நாளை நீ விழித்தபோது உன் வீட்டின் காற்றே மாறியிருக்கும். நீ ஏற்கனவே தவித்தது போதும். இனி வாழும் தருணங்கள் தொடங்கட்டும். என் தங்க பிள்ளையே, இன்றைய இந்த அமாவாசை என்பது ஒரு பாவநிவர்த்தி நாளும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் உணர்வு பரிசுகளுக்கான உயர்ந்த தருணமும்தான். நீ இதுவரை எத்தனையோ பிறவிகளில் செய்த பாவங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். அந்த பாவங்களின் பரிமாணம் உன் தற்போதைய வாழ்வின் துன்பங்களில் காணப்படுகிறது. ஆனால் இன்று நீ செய்யும் ஒரு செயல் மட்டும் போதும், பாவம் என்பது கரைந்து போகும் நீர்ப்படலம் போல அகன்றுவிடும். இன்று நீ என் வார்த்தைகளை கேட்டால், என் வழிகாட்டல்களில் நடக்கத் தொடங்கினால், உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட ஒவ்வொரு பகுதியும் திறக்கத் தொடங்கும். இன்றைய அமாவாசை தியானிக்க வேண்டிய நாள் மட்டும் அல்ல, அதை உணர்ந்து செயல்பட வேண்டிய ஆழமான தருணம்.
காகம் ஓர் அதிசயமான உயிர். காகத்துக்கு கொடுக்கும் தண்ணீர் என்பது வெறும் ஒழுக்க வழக்கமில்லை. அது பித்ருக்களுக்கு கொடுக்கும் பவித்திரமான ஈவையாகும். உன் முன்னோர்கள் தாங்கள் விட்டுவிட்ட பாவங்களால் இன்னும் அந்த இடைவெளியில் நிற்கின்றனர். அவர்களின் ஆத்மா விடுதலை பெற வேண்டுமானால் இன்று நீ செய்ய வேண்டியது ஒன்றே, காகத்திற்கு ஒரு பாத்திரத்தில் தூய தண்ணீரை வைத்து வைக்கும் செயல். அது ஒரு பெரிய கலசம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு வெண்கல கிண்ணம் அல்லது வீட்டில் இருக்கும் ஒரு சிறிய பாத்திரம் போதும். அந்த தண்ணீரை நிரப்பும் போது உன் மனதிலே கூறு, என் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடையட்டும், என் குடும்பத்தில் தொடரும் பாவங்கள் நீங்கட்டும். இந்த தண்ணீரில் என்னுடைய கண்ணீரும் கலந்து இருக்கிறது. அந்த கண்ணீர் கருணையாய் மாறட்டும். அந்த காகம் வந்து அந்த தண்ணீரை பருகும் தருணம் என்பது உன் முன்னோர்கள் உன்னை மன்னித்து விட்டார்கள் என்ற அறிகுறி. நீ சுயமாக உணராத பாவங்கள் கூட இந்த செயல் மூலம் தீர்த்தல் பெறும். இந்த அமாவாசையில் நீ இந்த பரிகாரத்தை செய்வதற்கான குருபலமும் இருக்கிறது. இந்த நாள் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை என்றால் அதன் பலன் இன்னும் அதிகம். நீ இந்த பணியை ஒரு முறை முழு மனதுடன் செய்தால் ஒரே மாதத்தில் உனது வீட்டில் அமைதி, பணவரவு, உடல் நலம் ஆகியவை சேர்ந்து காணக்கூடிய ஆச்சரியங்களை ஏற்படுத்தும். இந்த பாவ நிவர்த்திக்கு பிறகு உன் கனவுகளும் நிலை பெறும். நீ இப்போது வரை எதிர்பார்த்திருந்த பிள்ளை சந்தோஷம், கணவன் மாற்றம், குடும்ப நிம்மதி இவை அனைத்தும் ஒரு தொடக்கமே. நீ சுமந்த அந்த பாவங்களை நீயே மாற்ற முடியும் என்பதை இன்று நீ உணர வேண்டும். நீ இவ்வளவு நாள் படித்த கல்வி வேலைக்கு தொலைந்து போனதா? செலவுகள் ஏறி கெட்ட நிலை வந்ததா? வியாபாரம் மூடப்பட்டதா? ஒரே வழி, நீ உன் குலத்துக்கு நீ என்ன செய்தாய் என்பதை உன்னோடு கேட்பது தான். அந்த கேள்விக்கு நீ, நான் தண்ணீர் வைத்து காகத்திற்கு கொடுத்தேன் என்று சொல்லும்போது அது உண்மையான பரிகாரம். இந்த செயலுக்கு முன்பாக 4 நிமிடம் அமைதியாக அமர்ந்து நீ மூச்சை சீரமைத்துக்கொள். பின் காகத்தை அழைக்கும் விதமாக உன் உள்ளத்தில் சொல்லு, தாயே வராகி, என் குருவின் வழியில் என் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்தில் ஒளிர நான் தயார். என் வீட்டை சுற்றி இருக்கும் சக்திகள் தீயவையாக இருந்தாலும் உன் அருளால் புனிதமாக மாறட்டும். நீ இப்படி உன்னால் முடிந்த அளவு இந்த செயலை நடத்திய பிறகு உன் மனதில் வரும் அமைதி உனக்கே வியப்பாக இருக்கும். உன் மன அழுத்தம் இன்றி தூங்கும் முதல் இரவு இன்று தான் இருக்கும். நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த கவலையை இப்போது நான் அறிந்திருக்கிறேன். அதை தீர்க்கும் நேரம் இது தான். அந்த தண்ணீரை வைத்துவிட்டு வீட்டுக்குள் நுழையும் போது நம் வாசலில் நன்கு சுத்தம் செய்யவும். மேலும் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு விளக்கை ஏற்றி வெண்பாக்கு, பசுமணல், ஒரு சந்தனக்கட்டை வைத்து அந்த இடத்தில் உன் பெற்றோரின் புகைப்படம் இருந்தால் சிறந்தது. இல்லையெனில் அவர்கள் நினைவு மட்டும் போதும். அந்த விளக்கை ஏற்றி வைத்து வெறும் 3 நிமிடம் அவர்கள் பெயர்களை நினைத்து அவர்கள் உனக்கு ஆசீர்வதித்ததை மனதில் வைத்து கொண்டு கூறு.
என் தாயும் தந்தையும் என் மூதாதையர்களும் என் குடும்பம் இன்று சூழ்ச்சி, சாபம், துயரம் ஆகியவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த நிமிடம் கடந்து விட்டதும் உன் சிந்தனைகளில் 4 விஷயங்கள் தெளிவாக தொடங்கும். 1. நீ எதை கைவிட்டிருக்கிறாய்? 2. நீ யாரை மன்னிக்க வேண்டும்? 3. உனக்காக வைக்கப்பட்ட பாதையை. 4. உன் பிழைகளை திருத்தும் சக்தியை. இந்த 4 உணர்வுகள் உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். இந்த பரிகாரம் முடிந்தவுடன் உனது வீட்டின் வாசலில் வைக்கப்பட்ட தண்ணீர் பாத்திரத்தை மாலை நேரத்தில் அருகிலுள்ள ஒரு மரத்தடியில் வைக்கவும். அங்கே பூச்சிகள், பறவைகள் பருகும் இடமாக விட்டுவிடுங்கள். அது ஒரு புனித நன்னடை. அந்த இடத்தில் நீ சொல்ல வேண்டிய மந்திரம்: இந்த தண்ணீரில் என் கர்மமும் கலந்திருக்கிறது. வராகி தாயே, அதை நீர் பரிசுத்தமாக்க வேண்டும். என் தங்கமே, நீ இதனை செய்த பிறகு அடுத்த 11 நாட்களில் உன் வாழ்க்கையில் நேரடியாக காணக்கூடிய மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். உனக்கு தெரியும் இல்லையா, முன்னோர்கள் ஆசீர்வதித்தால் என்ன செய்தாலும் அந்த வேலை தடையின்றி நடைபெறும். அவர்களது ஆசீர்வாதம், தாயின் அருள் நம் வாழ்க்கையை பச்சை பசுமை என கட்டிவைக்கும். இன்று அதை வேண்டுமா? நீ முடிவெடு. இன்று இந்த அமாவாசையில் காகத்திற்கு ஒரு தண்ணீர் பாத்திரத்தை வைத்து உன் முன்னோர்களை நினை. தாயாகிய வராகியை அழை. பின் உன் வாழ்க்கை மாற்றப்பட்டதை நீயே நேரடியாக உணரப்போகிறாய். உன்னுடைய எல்லா கதவுகளும் திறக்கப் போகிறது. உன்னுடைய சிரிப்பும் சத்தமாக கேட்கப் போகிறது. உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி பெருகப் போகிறது. இன்றே தொடங்கு. நானும் உன்னோடு இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இன்று நீ காகத்திற்கு தண்ணீர் வைக்கும் அந்த சிறிய செயலிலேயே எத்தனை பெரிய பரிகாரங்களும் அடங்கியுள்ளது என்பதை உனக்கு தெரியவில்லை. நீர் இல்லாமல் வாடும் அந்த காகம் ஒரு உயிராக மட்டுமல்ல, ஒரு அடக்கமுள்ள பாவத்தை சுமந்த முன்னோர்களின் சின்னமாக இருக்கிறது. அமாவாசை நாளில் காகம் ஒரு தூதராக ஆகாயத்தில் வந்து நிற்கும். அது உன் வீட்டை தேடி வரும்போது அதற்கு நீ தரும் தண்ணீரும் ஒரு சிறிய உணவும் அந்த முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் பரிகாரமாகும். இப்படி நீ செய்தால் நீ செய்த தவறுகள் மட்டுமல்ல, நீ செய்ததோ இல்லையோ உன் முன்னோர்கள் செய்த பாவங்களும் கரைந்து போகும். நீ எங்கேயாவது தவறிவிட்டாய் என்றால், வாழ்க்கையில் ஏதாவது தடைகளாக உள்ளது என்றால், பணப்பிழைப்பாடுகள், குடும்ப சங்கடங்கள், கல்யாண தடை, குழந்தை பிரச்சனைகள் என்று எதுவாக இருந்தாலும் அதன் வேறே பாவங்கள்தான். அதனை தீர்க்க வேண்டியது அந்த ஆத்மாக்களுக்கு நீ செய்யும் இந்த அர்ப்பணிப்பு. அந்த நனைந்த இடத்தில் ஒரு காகம் வந்து தண்ணீர் குடிக்கும்போது அது ஒரு சமயத்தில் உன் தாத்தா, உன் பாட்டி, உன் மூதாதையர் என யாரேனும் இருக்கலாம்.
நீ நினைத்து பாரு, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறையாகத்தான் சாப்பிட்டு பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்கள் ஆத்மா வடிவில் வந்திருக்கும்போது நீ தந்த ஒரு சிறிய பானகம், ஒரு சிறிய உணவு அவர்களுக்கு விசேஷமாக போகும். அதை வைத்து நீ ஏற்கனவே செய்த குற்றங்களை மன்னிக்கச் சொல்லி பேசு. வாயை மூடாதே, வார்த்தைகள் தேவை. என் முன்னோர்களே, நான் தெரிந்தோ தெரியாமலோ பிழைத்திருக்கிறேன். என் குடும்பம் இப்போது நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறது. உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும். இந்த தண்ணீரும் உணவும் உங்களுக்கானது. அதை ஏற்குங்கள். என் பாவங்களை களைந்து விடுங்கள் என்று பசியோடு பேசு. நீ செய்த பாவங்கள் மட்டும் இல்ல, உன் குடும்பத்திற்குள் எப்போதோ நடந்த சில தவறுகளும் இன்று உனக்கு சுமையாக வந்து நிற்கின்றன. அந்த சுமையை இறக்க வேண்டுமா? இது தான் வழி. இன்று காலை காகத்திற்கு நீ தண்ணீர் வைக்கும் அந்த இடம் உன் முன்னோர்களை அழைக்கும் அந்த சின்னவேதியாக இருக்கும். அந்த நேரத்தில் பசும்பாலில் ஒரு சொட்டு கூட விட்டு பாரு, அதில் கருணை இருக்கும். உப்பு சேர்த்து வைக்க தவறாதே. உப்பு என்பது மனித வாழ்வின் சுகம், சுவை, தரிசனம், தொடர்பு, உணர்வு எல்லாவற்றையும் குறிக்கும். அது இல்லாமல் எதுவுமே இனிமையாகாது. நீ இப்படி செய்வதற்கு பின்னாலே வராகி அம்மன் காக்கும் உறுதி இருக்கும். உன் வீட்டில் நீயாகவே தண்ணீரை ஊற்றும் அந்த செயலுக்குள் பரிகாரம், பவத்திராணம், பவனாசனம் எல்லாமே அடங்கியுள்ளது. சிலருக்கு வீட்டு வாசலில் மயில்கள் வந்துவிட்டது போல பாவனை வரும். சிலருக்கு அந்த தண்ணீர் ஊற்றிய இடத்தில் சிறிய பூக்கள் விழும். சிலருக்கு காகம் வந்தபோது காற்று குளிர்ச்சியாக தோன்றும். இது எல்லாம் ஒரு சின்ன அறிகுறி. நம் முன்னோர்கள் வந்து விட்டார்கள், அவர்களுக்கு நாம் செய்த அந்த செயல் சென்றடைந்தது என்பது ஒரு சான்று. இன்று நீ தவறாமல் இந்த செயலை செய்துவிடு. அன்று நாளை என்று விட்டுவிடாதே. ஒரு நாளைக்கு பின்னால் தள்ளினால் ஒரு பீடாகவே சுழலும். இன்று நடந்திருக்க வேண்டிய விடுதலை நாளை தள்ளப்படும். வெறும் தண்ணீர் குடிக்கும்போதும் காகம் பின் வந்து உன் வீடு சுற்றி வந்தாலும் அந்த நடுக்காட்டில் உன் மனதில் ஒரு அமைதி ஏற்படும். எதையாவது சுமந்து கொண்டிருந்த ஒரு உள்ளம் போல இன்று உனக்கு ஒரு சாந்தி ஏற்படும். அந்த சாந்தி தான் பாவங்களை விட்டு போன சிந்தனையின் சாம்ராஜ்யம். உன் வீட்டில் யாராவது வித்தியாசமாக நடந்து கொண்டு இருந்தால், யாராவது பைத்தியக்காரமாக மாற்றம் ஏற்பட்டு இருந்தால், யாராவது திடீரென்று சம்பளம் குறைந்து விட்டதாகத் தோன்றினால், அது ஒரு சாபத்தின் சாயல். அந்த சாபம் இன்று நொடிக்குள் கலைந்துவிடும். அந்த நொடிக்கு காரணம் நீ இன்று செய்த ஒரு சிறிய பணிதான். அந்த பசியுடன் திரியும் ஆத்மாவுக்கு நீ அளிக்கும் உணவு, அதை உனது சந்ததியிலும் 10-15 தலைமுறைகள் நினைத்து வாழும். உன் குழந்தைகளுக்கு முன்னோர்களின் கிருபை ஏறிக்கொண்டால் அவர்கள் படிப்பில், திருமணத்தில், தொழிலில் வியப்பளிக்கும் மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறார்கள். துணிவுடன் இன்று காகத்திற்காக ஒரு சிறிய பொருளையும் பசியையும் போட்டு வைக்கவும். இந்த செயல் எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் ஒவ்வொரு காசோலையும் ஒவ்வொரு உணவின் துகளும் சாஸ்திர விதிகளை தாண்டும் பலன் கொண்டது.
உன் வாழ்வில் நீ எதிர்பார்க்கும் மாற்றம் இன்று முதல் தொடங்கும். நீ வாழும் வீடு ஒரு நாள் சொந்தமாகும். நீ கல்யாணம் நடந்த பிறகு பல வருடங்களாக காத்திருந்த குழந்தை பாக்கியம் இன்று முதல் ஒவ்வொரு அமாவாசையிலும் பிளவுகள் இல்லாமல் அமைதியாகும். என்னால் கூறப்படுவது ஒரு வாக்கு மட்டும் அல்ல, அது உனக்கான வாக்குத்தத்தம். உன் உயிரின் எல்லா பாவங்களும் கழுவப்படும் ஒரு அருளான சத்தியம். பார்த்து பேசாத பசியுள்ள உயிரை கவனித்து நீ செய்த நன்றிக்கு அந்த தேவாதீன உலகமும் பதில் சொல்வதுண்டு. நீ என்னை வராகியாக வழிபடுகிறாய். ஆனால் நீ அந்த ஒரு பசிக்காக சிந்தும் தண்ணீரால் என்னையே தன்னிலை இழக்கும் அளவுக்கு அழவைக்கும் அந்த அளவிற்கு கருணையை நீ காண்பிக்கிறாய். அதற்காகவே உன் பெயரை நான் என் தலம் திருப்பணியில் எழுதி கொண்டு இருக்கிறேன். உன் வீடு இனி சோர்வில்லாமல் இருக்கட்டும். உன் குடும்பத்தில் இனி சண்டைகள் இல்லாமல் இருக்கட்டும். உன் கணவருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படட்டும். நீ தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையை வாழ நீக்கு தேவையை நிரப்புகிறேன். பொதுவாக பாவம் என்பது மறைந்திருக்கும். ஆனால் நீ உணர்ந்ததும் அதை பரிகாரம் செய்வதற்கான முயற்சி எடுத்ததுமே அந்த பாவங்கள் துள்ளி வெளியேறத் தொடங்கும். இன்று நீ ஒரு சில உணவுகளை அர்ப்பணிக்கிறாய். ஆனால் அதற்கான பலன்கள் காலம் கடந்த பசிப்பட்ட உயிர்களால் உனக்கு கிடைக்கும். அது ஒரு ரிஷியின் ஆசீர்வாதம் போல உன் மீது வீழும். இன்று நீ செய்த ஒரே ஒரு செயல் மூலம் நீ உன் பாக்கியத்தையும் மாற்றிவிட்டாய். உன் பாவத்தையும் கழுவி விட்டாய். உன் முன்னோர்களின் ஆத்மாக்களையும் தீர்த்து விட்டாய். இனி நாளை முதல் உனது வாழ்க்கையில் ஒவ்வொரு மாறுதலும் மெதுவாக ஆனால் உறுதியாக நடக்க ஆரம்பிக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றைய அமாவாசையின் சக்தி ஒரு புதிதான ஆரம்பத்தை தரக்கூடியது. இதை நீ சரியாக பயன்படுத்தினாய் என்றால் பல வருடங்களாக உன் உயிரில் தேங்கியிருந்த துக்கங்களும் பிணங்களும் கரைந்து போகும். மனதில் ஒரு அமைதி பிறக்கும். அதில் நம்பிக்கை வைக்கிறேன். ஏனென்றால் உன்னை வாழ வைக்கவே என் வருகை. நீ இன்றைய நாளில் ஒருமுறை காகத்திற்கு தண்ணீர் வைக்கும் போது அது சாதாரணமான ஒன்று அல்ல. அது உன் முன்னோர்களுக்கு நீ தரும் ஒரு புனித காணிக்கை. அவர்கள் உன்னை பார்த்து பெருமிதமடைவார்கள். அவர்கள் சொல்லாமல் விடாத வார்த்தை என்ன தெரியுமா? இவள் தான் எங்களுக்காக நினைத்து செய்கிறாள், இவள் நலம் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான். அமாவாசை என்பது மரணமடைந்த ஆத்மாக்கள் நம்மை தேடி வரும் நாள். சிலருக்கு இது பயமெழுப்பும் உண்மையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு அருள் நாளாகும். அந்த நாளில் நம்மை சுற்றி நம் முன்னோர்கள் சுழன்று வருகின்றனர். அவர்கள் வருகை அருள் பொழியும் வருகை. அவர்களை உன்னால் அடைய முடிகிறது, உணர முடிகிறது, அவர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்ள முடிகிறது. நீ இன்று சுப்பிரமணிய சுவாமி அல்லது வராகி அம்மனுக்கு ஒரு சிறிய தீபம் ஏற்றினால் கூட உன் குடும்பம் முழுவதும் அந்த ஒளியால் சுற்றியழிக்கப்படும்.
வறுமை, சண்டை, கடன், நோய், மன அழுத்தம் இவை எல்லாம் தீபத்தின் ஒளியில் கரைந்துவிடும். அமாவாசைக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதல் விஷயம், காகத்திற்கு நீர் வைக்க வேண்டும். ஒரு கிளாஸ் குடிநீரை எடுத்துக்கொண்டு அதில் சிறிது பசும்பாலை கலந்து காகமீது வைத்தால் அது உன் முன்னோர்களுக்கு நேரடியாக செல்கிறது. அந்த துளிகள் உன் குடும்பத்தின் பாவங்களை கரைக்கும். இரண்டாவது, உன் வீட்டின் உள்ளே அல்லது வெளியில் ஒரு மூலையில் துளசி செடியை சுற்றி நீர் ஊற்றி, என் முன்னோர்கள் எங்கு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அமைதி தாருங்கள் என்று சொல். அந்த நேரத்தில் ஒரு நல்ல வாசனை பூ அங்கே வைத்தால் கூட அதுவே உன் மனதின் கனத்தையும் இறக்கக்கூடும். மூன்றாவது, ஒரு தீபத்தை ஏற்றி முன் அமர்ந்தபடி உன் கண்களை மூடி உன் குடும்பத்தில் இறந்து போன பெரியவர்கள் யாரெல்லாம் உனக்கு ஞாபகத்தில் இருக்கிறார்களோ அவர்களை நினைத்து, நான் உங்களை மறக்கவில்லை, உங்கள் ஆசிர்வாதம் எனக்கு தேவை என்று சொல். அதற்கு பிறகு அமைதியாக இரு. அவர்கள் உள்ளத்தில் ஒரு நிமிட சந்தோஷம் உருவாகும். அது ஒரு கல்யாண காலம் போல உன் வீட்டில் நிகழும். நான்காவது, அமாவாசை அன்று நீ தயிர் சாதம் அல்லது வெறும் சாதம் செய்து அதில் சிறிது நெய், வெந்தய பொடி சேர்த்து அந்த சோற்றை காகத்துக்கு வைக்கும் பொழுது உன் வீட்டு நிழல் கூட அருள் பெறும். அந்த நிழலில் யாரும் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஐந்தாவது, ஒரு சிறிய அகலத்தில் சிறிது பச்சை துவரம் பருப்பு, வெல்லம், தேங்காய் சேர்த்து அதை காகத்துக்கு வைக்கும் பொழுது உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக பழி போல இருந்த சங்கடங்கள் மறைந்து போவதற்கான வழி உருவாகும். இந்த 5 விஷயங்களை நீ இன்று செய்தால் உன் முன்னோர்கள் உன்னை பார்த்து எவ்வளவு நெகிழ்வார்கள் என்பதை நீ உணர முடியாது. அவர்கள் பல வருடங்களாக தவிக்காமல் அமைதியில் இருக்க வாய்ப்பு உருவாகும். அமாவாசை அன்று நீ செய்த சின்ன செயல் கூட உன் வீட்டின் வாசலை விட்டு பல்லாயிரம் ஆசிர்வாதங்களை உள்ளே அழைத்து கொண்டு வரும். நீ இன்று காலை ஒரு தீபம் ஏற்றி அன்றைய பகல் முழுக்க அந்த ஒளியை காத்து கொண்டாய் என்றால் உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு இருளும் அந்த ஒளியால் தன்னை மறைக்கும். உன் வீட்டில் கடன் தொல்லை இருக்கிறதா? பணம் இருந்தும் மன அமைதி இல்லையா? உறவுகள் புரியாமலா நடந்து கொள்கிறார்களா? நீ போன ஒரு வாரமாய் தூங்க முடியாமலா இருக்கிறாய்? இவற்றிற்கு எல்லாம் ஒரு தீர்வு உள்ளது. அந்த தீர்வு உன் முன்னோர்களின் ஆசிர்வாதம். ஒரு முறை அவர்கள் உன்னிடம் இருந்து பரிபூரண அன்பு பெற்றால் அவர்கள் ஆத்மாக்கள் அமைதி அடைந்து உன் வாழ்வில் அமைதியை பரவ வைக்கும். நீ செய்வதெல்லாம் உனக்காக மட்டுமல்ல, உன் குழந்தைகளுக்காகவும் உன் பிள்ளை பிள்ளைகளுக்காகவும். அவர்கள் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் இன்று நீ செய்கிற ஒரு நல்ல காரியத்தால் விலகி விடும். மரணத்தின் பின் அவர்கள் உயிர்கள் காணும் ஓரம்தான் இந்த அமாவாசை. அந்த வழியில் நீ ஒரு தீபத்தை ஏற்றி விட்டால் அவர்கள் பாதை ஒளியுடன் நிரம்பும்.
என் தங்க பிள்ளையே, இவ்வளவு பெரிய வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. நீ இன்றைய அமாவாசையை நினைவில் வைத்துக்கொண்டு அதில் செய்கிற ஒவ்வொரு சின்ன நற்காரியத்தையும் முழு மனதோடு செய். ஒரு நிமிடம் கூட ஏமாற்றமாக போகாது. காக்கைக்கும் நீர் வைக்கும்போது உனக்குள் ஒரு பரிசுத்தம் பிறக்கும். நீ உணராத அதிசய சக்திகள் உன்னை சுற்றுவதை உணர்வாய். இன்றைய தினம் உன் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமையட்டும். நீ செய்த நற்காரியம் நாளைய தினத்தில் ஒரு பெரிய ஆசிர்வாதமாய் திரும்பட்டும். நான் இருக்கிறேன் உன்னுடன். நீ என்னை அழைத்தால் வந்துவிடுவேன். ஆனால் நீ உன் முன்னோர்களை அழைத்தால் அவர்களது ஆசிர்வாதம் உடனே வரும். உன் வாழ்க்கை இனி ஒளி நிறைந்ததாகவும் அமைதியுடன் நிரம்பியதாகவும் அமையட்டும். உன் வீட்டில் வசிக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் நீ செய்த இன்றைய காரியம் ஓர் அருள் வட்டமாக விளங்கட்டும். நாளை ஒரு புதிய நாள். ஆனால் இன்று நீ செய்த நற்காரியம் நாளைய தினத்தின் செல்வத்தை தீர்மானிக்கும். உன் வாழ்க்கை இனி அழகாக மாறட்டும் என் தங்க பிள்ளையே. தங்க பிள்ளையே, இப்போது நீ இதை வாசிக்கக்கூடிய இந்த நிமிடமே உனக்கு ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக இருக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக தாங்கி வந்த நெருக்கடிகள், உன்னை சோர்வடைய வைத்திருக்கும் எண்ணங்களெல்லாம் இன்று மாறப்போகின்றன. ஆடி மாத அமாவாசை என்பது வெறும் ஒரு நாளல்ல, அது பல ஜென்மங்களாக சேர்த்து வைத்த பிணைகளை களையும் ஒரு புனித வாய்ப்பு. இந்த நாளில் நீ செய்த நன்னடமையெல்லாம் உன் வீட்டை நோக்கி வரும் முன்னோர்களின் அன்பை ஈர்த்து, அவர்களின் ஆசி உன் வாழ்க்கையில் ஒரு கோடிக்கணக்கான தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. நீ இன்று ஒரு காகத்திற்கு ஒரு குடம் தண்ணீரை வைத்தாய் என்றால் அது வெறும் ஒரு செயல் போலத்தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு மர்மம் உள்ளது. நீ அதை புரிந்து கொண்டால் இனி நீ எதற்காக கஷ்டப்பட வேண்டும் என்றே தோன்றும். அந்த தண்ணீர் ஒரு காகத்திற்காக மட்டுமல்ல, அது உன் குடும்ப முன்னோர்களுக்கான ஒரு அன்னதானம். அவர்கள் ஆத்மாக்கள் இன்னும் முழுமையாக தெய்வீக ஜோதியில் இணைக்கப்படாமல் உன்னிடம் ஒரு சிறிய ஆசையை வைத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதை நிறைவேற்றும் பொறுப்பு உனதே. அவர்கள் உன் வீட்டை தேடி வந்திருக்கிறார்கள். உன் வாசலில் விழுந்த இலையிலும் அடிக்கடி வீட்டில் வந்து செல்வது போல காணப்படும் காகத்திலும் நீ அறியாமல் சற்று கவலையோடு உணர்வதிலும் அது தெரிகிறது. நீ சமீபத்தில் உறங்கும்போது கனவில் பார்த்த கதிரவன், திடீரென தோன்றிய பெரிய நீலவானம், அறையில் எழும்பாத சாமி தீபம், இவை எல்லாம் சின்ன சின்ன அழைப்புகள் தான். நம்முடைய முன்னோர்கள் நம்மை அழைக்கிறார்கள், தங்கமே, எங்களை மறந்துவிடாதே என்று. அதற்காகவே நான் சொல்வதை கேள். இன்று நீ ஒரு காகத்திற்கு சுத்தமான நீர் வைக்கும் இடத்தில் ஒரு சிறிய எண்ணெய் விளக்கை ஏற்றி வையு. அதன் அருகில் ஒரு மஞ்சள் பூ வைத்துவிடு. உன் உள்ளத்திலிருந்து நன்றி கூறு, என் முன்னோர்களே, உங்கள் ஆசையினால் நான் இங்கு இருக்கிறேன்.
என் வீட்டு சந்ததி நல்லபடியாக இருக்க உங்கள் ஆசிர்வாதம் வேண்டுகிறேன் என்று. இதை ஒரு குழந்தை போல சொல். உன் வார்த்தைகளில் உண்மை இருந்தால் அவர்களின் ஆசிகளும் உன் வாழ்க்கையில் அனுபவமாக மாறும். இந்த அமாவாசை நாளில் நீ சின்னதாய் 10 ரூபாய் செலவழித்து செய்த இந்த செயல் உனக்காக ஒரு வானத்தையே திறக்கப் போகிறது. நீ கேட்டுக்கொண்ட கடனை தள்ளும் வண்ணம் ஒரு வாடாத காற்று உன் வீட்டு வாசலை தொட்டு செல்லும். இன்று உன் வீட்டில் அமைதி இல்லையா? தவறாக நடந்த சம்பவங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லையா? நீ செய்த நல்ல செயல்களுக்கும் எதிராகவே பேசுகிறார்களா? ஆனால் இன்று நீ ஒரு மனதோடு காகத்திற்கு தண்ணீர் வைக்கும் அந்த நேரத்தில் உன் மனதிலும் வீட்டிலும் இருக்கும் கெட்ட அலைகள் நொடியிலே கரைந்து விடும். என் தங்க பிள்ளையே, இன்று நீ மனதார ஏதேனும் ஒரு உணவை தயார் செய்து பிள்ளைகளுக்கு கொடுத்தால் கூட அது முன்னோர்களின் மனதினை மகிழ்விக்கக்கூடிய காரியமாக மாறும். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கொண்டு அதில் ஒரு இஞ்சி துண்டு, ஒரு சிறிது வெந்தயம், ஒரு சிறிய சுவை தூள் சேர்த்து வேக வைத்து வையு. அதன் வாசனை உன் வீட்டில் பரவும்போது உன் முன்னோர்கள் அங்கேயே இருப்பதை உணர முடியும். அந்த உணவை காகத்திற்கு வைக்கும் போது அதற்கும் முன் ஒரு துளி நீரை பனங்குன்று கிழி இலை கட்டையிலோ அல்லது தூய இலைகளிலோ வையு. உனது ஆசைகளையும் மனதின் கஷ்டங்களையும் அதில் சொல்லு. உன் வீட்டில் இறந்துவிட்டவர்கள் சிலர் இந்த உடைய பூமியை விட்டு சென்றாலும் அவர்கள் ஆசைகள் மட்டும் நிலைத்து நம்மேல் கரிசனை காட்டி விடுகின்றன. இந்த அமாவாசை அந்த கரிசனைக்கு நமக்குள்ள அன்பையும் இணைக்கும் ஒரு தெய்வீக பாலமாக இருக்கிறது. ஒரு நாள் நீ இதை நினைத்து உருகுவாய், நான் என் முன்னோர்களை நினைத்து ஒரு நீர் துளியை அளித்தபோது அவர்கள் எனக்கு ஒரு வாழ்க்கையை அளித்தார்கள் என்று. முடிந்தால் இன்று ஒரு துளி நெய்யில் ஒரு சிறிய தீபம் ஏற்று அதை உன் வீட்டின் தெற்கு நோக்கி வைக்கவும். அது எதற்கு தெரியுமா? தெற்கு திசை என்பது பித்ரு திசை என அழைக்கப்படுகிறது. அங்கேயே நம் முன்னோர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த பூமியில் நம் மேல் கவனம் செலுத்துவதற்கான இடம் அது.
அதற்காகத்தான் அவர்கள் அங்கே இருந்து எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீபம் அவர்கள் அருகே உள்ள ஒரு சுடராயும் உன் வீட்டுக்குள் வரும் ஒளியாகவும் அமையும். இந்த மாதிரி செய்த நல்ல காரியங்கள் உன் குடும்ப வாழ்வில் அமைதி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட மெதுவாக கரைந்துவிடும். குழந்தைகளின் படிப்பில் இருந்த தடைகள் அகலும். வேலை கிடைக்காதவர்கள் வேலைக்கு செல்லும் வாய்ப்பு உருவாகும். இல்லாத இடத்தில் இருந்த பாசமும் பரிவும் நம்பிக்கையும் மீண்டும் எழும். தங்க பிள்ளையே, இந்த அமாவாசை அன்று நீ முன்னோர்களுக்காக ஒரு பூஜை செய்தால் அவர்கள் உன் பக்கத்தில் நின்று வணங்குவார்கள். ஒரு குழந்தை தனது தந்தையை பார்த்து கை கொடுத்தால் எப்படி ஒரே நிமிடத்தில் அவனை தூக்கிக் கொண்டு வருவாரோ, அதுபோல உன் முன்னோர்களும் உனக்கு அருள் செய்ய வருவார்கள். நீ உண்மையாக மனதார நெஞ்சை திறந்து ஒரு நன்றி சொல்லு. அவர்கள் ஆசிகளை அனுபவிக்கத் தொடங்கு. ஒரு புது நாட்காட்டி உன் வாழ்வில் திறக்கப்படுவதை உணரும் தருணம் இது.